நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். ஆனா நம்ம இல்லைன்னா நல்ல எண்ணமா நினைச்சாலும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் நல்ல எண்ணத்தோடு இருந்தா தான் நமக்கு நல்லது நடக்கும். அதுதானே உண்மை. ஆனா இங்க ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான தனித்துவமான வாழ்க்கை இருக்கு. கெட்டவங்க கூட இப்ப நல்லா இருக்கிறா அப்படின்ற அந்த விரக்தியும் அந்த ஒரு கோபமும் எல்லா இடத்துலையுமே இருக்கு. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட விதி, தனிப்பட்ட வழி இங்கே இருக்கிறது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்கின்றன. அப்படிப்பட்ட உங்களுக்கு மட்டும் நடக்கக்கூடிய, உங்களுக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வரத்தை பற்றி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். மீன ராசியில பிறந்த உங்களுக்கு நட்சத்திர வாரியாக தனித்தனியா பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மீன ராசியில பிறந்த உங்களுக்கு குருவானுடைய வக்கர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர்ற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல்ன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மனசாட்சிக்கு பயந்து நடக்கக்கூடிய சில ராசிகளில் இந்த மீன ராசிக்காரங்களும் கண்டிப்பா உண்டு. தப்போ சரியோ எதை செய்தாலும் தன்னுடைய மனசாட்சிக்கு ஏற்றபடி செய்யக்கூடியவர்கள் இவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு ராசிநாதன் யாருன்னா குரு பகவான். சுத்தம், ஒழுக்கம், சுபம் கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தான் உங்களுடைய ராசிநாதன். அதனாலேயே அதையும் மற்றவர்களுடன் எதிர்பார்ப்பீர்கள். சுத்தமும் சரி, ஒழுக்கமா இருக்கணும்னு சரி, நல்லவங்களா இருக்கணும்னு மற்றவங்களை எதிர்பார்க்கிறது உங்களுடைய இயல்பான குணமாக இருக்கும். நீங்களும் மற்றவங்களுக்கு அப்படிதான் இருப்பீங்க. மற்றவர்களுக்கும் நல்லது செய்யக்கூடிய, மற்றவங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள். அதுக்கு காரணம் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். ஸோ மீன ராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூன்று நட்சத்திரம் இருக்கு. நீங்க மீன ராசியில பிறந்திருந்தாலும் இந்த மூன்று நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரம் தான் நீங்க பிறந்திருப்பீங்க. ஸோ ராசி ஒன்றா இருக்கலாம், ஆனா நட்சத்திரம் வெவ்வேறாக இருக்கும். இப்போ முதல்ல இந்த பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் யாருன்னா குரு பகவானுக்குரிய நட்சத்திரம் தான். ஸோ உங்களுடைய ராசிநாதனும் குரு, நட்சத்திர அதிபதியும் குரு பகவான். ஸோ அப்படிப்பட்ட அந்த குருவான் எங்கே உச்சமடைகிறார்னா கடக ராசியில ஐந்தாம் வீட்டுல போய் உச்சமடைகிறார். கடக ராசி என்பது நீர் ராசி. அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எங்கே வெற்றி இருக்குது, எங்கே ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது, எங்கே ஒரு yogam இருக்குன்னு பார்த்தா வெளிநாடு வாழ்க்கை அல்லது பிறந்த ஊரை விட்டு பிரிந்து வேற ஒரு ஊர்ல போய் வாழும்போது, சம்பந்தம் இல்லாத வேற ஒரு ஊர்ல போய் உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது, அங்க போய் ஒரு தொழிலோ வேலையோ பார்க்கும்போது உங்களுடைய பெயர் புகழ் உச்சத்தை தொடும். ஸோ அதுக்கு தான் வாய்ப்பு ரொம்ப அதிகம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உள்ளூரை விட வெளியூரில் தான் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் பிளஸ் வருமானமும் அதிகம் கிடைக்கும். அப்படிப்பட்டது உங்களுக்கு இயற்கையா இருக்கு. காதல் கல்யாணம் முடிக்கிறப்ப ரொம்ப வாய்ப்பு அதிர்ஷ்டம் உண்டு. அதுவே தெரிஞ்ச பொண்ணு அல்லது உறவுக்கார வாழ்க்கை துணை சொந்தத்துல திருமணம் முடிக்கும் போது நிச்சயம் புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இரண்டாவது கலை, ஏதாவது கலைத்துறை, கண்டிப்பா சினிமா அல்லது கல்வித்துறை, சினிமா அல்லது கல்வித்துறை, செய்தி ஊடகம் அல்லது கல்வித்துறை, இந்த ரெண்டு துறைகளை ஏதாவது ஒரு துறையை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது கிடைக்காத பெயர் புகழ் உச்சம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ வெளிநாடு வாய்ப்பும் கிடைக்கும். வெளிநாடு செல்ல முடியாத இந்த மாதிரி துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். டீச்சிங் டீச்சிங் லைனு கண்டிப்பாக கல்வித்துறை கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை நிரந்தரமாக வருமானத்தை பெற்றுத்தரும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க பேங்கு, இந்த நீதித்துறை, ஸோ ரெண்டையும் நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். அதாவது வக்கீல் மற்றும் பேங்க் துறை, இந்த ரெண்டு துறையும் தேர்ந்தெடுக்கலாம். மேலும் பொதுப்பணித்துறை, ஃபாரஸ்ட் வனத்துறை, கப்பல் சம்பந்தப்பட்ட நேவி சொல்லக்கூடிய இந்த கப்பல் துறைகள், இந்த துறைகளில் மீனராசிக்காரங்க தேர்ந்தெடுக்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். மேலும் காதலாலும் பிள்ளைகளாலும் உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். காதல் வந்த பின்பு, பிள்ளைகள் வந்த பின்பு தலையெழுத்து நிச்சயம் மாறுவதை நீங்க கண்கூட பார்ப்பீங்க. ஸோ பெண்களால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கும். அது தாயாக இருக்கலாம், தாரமாக இருக்கலாம். கண்டிப்பாக அந்த பெண் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு மாற்றத்தை சந்திப்பீர்கள். மிக முக்கியமாக சொல்லக்கூடியது பெண் தெய்வ வழிபாடு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏழை எளிய பெண்களுக்கு திருமண காரியத்தின் போது நீங்கள் ஏதாவது ஒரு தானமோ ஏதோ ஒரு ஹெல்ப்போ ஏதோ உதவி பண்ணுறீங்கன்னா உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு இருக்கிற தோஷம் நிவர்த்தி அடையும். உங்களுக்கு நடக்க வேண்டிய திருமணம், அந்த திருமணம் தடையாக இருக்கக்கூடிய கிரகங்கள் தோஷம் நிவர்த்தி ஆகும். ஸோ அதனால் ஏழை எளிய பெண்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவி செஞ்சால் நிச்சயம் உங்களுடைய தோஷங்கள் நிவர்த்தி அடையும். அதுக்கு வாய்ப்பு உண்டு. மிகப்பெரிய ஒரு லாபம், ஒரு கோடீஸ்வரன் வாய்ப்பு அப்படின்றது உங்களுக்கு எங்கே இருக்குன்னா இந்த ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு, ஐடி சம்பந்தமான ஃபீல்டு மற்றும் விவசாயம், ரியல் எஸ்டேட், இந்த விஷயத்துல எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த துறையில் தாராளமாக நீங்கள் காலடி எடுத்து வைக்கலாம். கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? ஸோ ஃபாரஸ்ட்டு, கப்பல், கல்வித்துறை மற்றும் சினிமா, இதற்கு அடுத்து பேங்க் துறை, இந்த ஐந்து துறைகளிலே தேர்ந்தெடுக்கின்ற பொழுது நிச்சயம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உச்சத்தோடு சேர்ந்து, அதாவது பெயர் புகழோடு சேர்ந்து, கௌரவத்தோடு சேர்ந்து வருமானமும் நிரந்தரமான ஒரு வேலையும் அமையும். சரிங்களா? இதை நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். எங்கே உங்களுக்கு கோட்டை விடுது, எங்கே உங்களுக்கு மைனஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா அதே குரு பகவான் உங்களை மீனத்திற்கு பதினொன்றாம் வீடான மகரத்தில் நீசம் அடைகிறார். மூத்த சகோதர சகோதரிகளால் அல்லது கூட பிறந்த சகோதரர்களுடைய வாழ்க்கையில சில பொறுப்புகளை நீங்க எடுத்துக்கிற போது அவங்களால பெரிய அளவு நேர கால விரயம், பண விரயம், பொருளாதார பிரச்சனையை நீங்க சந்திக்க நேரிடும். அதே போல திருமண வாழ்க்கையில தவறான தொடர்புகள், தவறான பிரச்சனைகள் உங்களுடைய குடும்பத்துல வேற யாருக்கு ஏற்பட்டாலும் அதுல நீங்க அந்த பஞ்சாயத்துல தலையிடும் போது அந்த பிரச்சனை உங்கள் பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப உண்டு. கார், டூ வீலர், வண்டி வாகனம், ஆடம்பரமான வண்டி வாகனம் போன்ற விஷயத்துல பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஸோ மேலும் நீங்க இந்த ஆடை ஆபரணம், ஜவுளி, உணவு சம்பந்தப்பட்ட துறை, இந்த இரண்டு துறையும் தாராளமாக தொடலாங்க. அதுல லாபம் உண்டு. ஆனால் அதுல கூட்டு சேர்க்கக்கூடாது.
கூட்டு சேர்த்தா கண்டிப்பாக அதில் மைனஸ் பாயிண்ட், அதில் நஷ்டம் என்பது ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ மற்றபடி நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். ஆன்மீக தெய்வ வழிபாடு, ஆன்மீக சம்பந்தப்பட்ட முக்கியமான ஏதாவது பொறுப்புகள், உங்கள் குலதெய்வ கோயிலாக இருக்கலாம், அல்ல தனிப்பட்ட ஒரு கோயிலாக இருக்கலாம், அப்படிப்பட்ட மதம் சம்பந்தப்பட்ட வழிபாடுகளில் நீங்கள் தலையிடுவீங்க. அதில் முக்கிய பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு நன்மை உண்டு. இதற்கு அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திராதிபதி யாருன்னா சனி பகவான். ஸோ அந்த சனி பகவான் உங்களுடைய மீனத்திற்கு எட்டாம் வீடான துலாம்ல உச்சம் அடைகிறார். எட்டாம் வீடுங்கிறது ஆயுள் ஸ்தானம். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில் துறைகள் படிப்பு அமையறதுக்கு யோக வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரமே சனி பகவானுக்கு நட்சத்திரம். சனி என்பது இரும்புக்கு சம்பந்தப்பட்டது. அது எட்டுல போய் உச்சம். அப்போ மெக்கானிக்கல் சம்பந்தமான படிப்பு உங்களுக்கு அமையும். ஸோ அந்த படிப்பு படித்து முடிச்சு உங்களுக்கு வெளிநாடு யோகமும் அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப உண்டு. அணு ஆயுதங்கள், ஆயுதம் தயாரிக்கக்கூடிய இடங்கள், ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு, டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து துறை, எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்டு, கார் கம்பெனி, இதிலெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதே போல் பரம்பரை தொழில், அதாவது அப்பா அம்மா பார்த்த தொழிலோ அல்லது அப்பா அம்மா பார்த்த வேலையோ தொன்று தொட்டு செஞ்சுட்டு வர உங்களுக்கு அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தான், நன்மை தான். மற்றவர்களுடைய ஆயுளை காப்பாற்றக்கூடிய மருத்துவத்துறை தாராளமாக நீங்கள் உள்ள நுழையலாம். அதுலேயும் உங்களுக்கு வாய்ப்பு நல்லபடியாக உங்களுக்கு இருக்கும். முக்கியமாக காவல் காக்கிறது, சனி பகவான் காவலுக்கு உரிய ஒரு கிரகம். அப்போ காவல்துறை, இராணுவம், இது போக பேங்க் சம்பந்தமான துறைகள், அதே போல் வக்கீல் ஆகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. ஸோ அந்த வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு குறைவே கிடையாது. ஸோ அதிலும் வாய்ப்புகள் உங்களுக்கு வந்த வண்ணம் இருக்குது. ஆனால் சேவை செய்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் ஏதேனும் ஒரு வழியில சமூக சேவை செய்வதற்கு யோக உடையவர்களாக நீங்கள் இருக்கீங்க. அந்த சமூக சேவையில ஒரு நன்மதிப்பும் பெயர் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த விதத்துல அந்த கிரகம் சனிபகவான் என்ற கிரகம் உங்களுக்கு அதில் அள்ளி கொடுக்குது. அதே போல வேற ஒரு ஊர்ல கண்டிப்பா நீங்க வேற ஒரு ஊர்ல போய் நின்று உங்களுடைய பெயரை தலை நிமிரவை செய்வீங்க. ஸோ சம்பந்தமில்லாத ஒரு ஊர்ல போய் வாழக்கூடிய அமைப்பு நிறையவே உங்களுக்கு உண்டு. ஸோ உறவுகளை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப இருக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. வாழ்க்கை துணை வழியில் வரவோ சொத்துக்களோ வருமானமோ கிடைக்கும். வாழ்க்கை துணை வந்ததற்கு பின்பு அரசு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதே சனி பகவான் இரண்டாம் வீடான மேசத்துல நீசம் அடைகிறார். அப்போ உங்களுடைய மைனஸ் பாயிண்ட் எங்க இருக்குன்னா குடும்ப குடும்ப உறவுகளுக்காக சில விஷயம் தியாகம் பண்ணுவீங்க. அங்கதான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையை இழப்பீங்க. குடும்ப உறவுகளுக்காக சில பொறுப்புகளை தலையெழுத்திக்கு வச்சுக்குவீங்க. குடும்ப உறவுகளுக்காக ஒரு வாக்குறுதியை கொடுத்து அந்த வேலையை நீங்க செய்வீங்க. ஸோ குடும்பத்திற்காகவும் நீங்க ஒரு வாக்கு கொடுப்பீங்க. குடும்பத்தை தவிர மற்றவர்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய வாக்கு, அதாவது இந்த வேலையை நான் பார்த்து கொடுத்துறேன், இந்த நஷ்டத்துக்கு நான் பொறுப்பு அப்படின்னு மற்ற ஏதேனும் தவறாக நடக்கக்கூடிய காரியத்துக்கு நீங்க பொறுப்பேற்று அதனால உங்களுடைய பணத்தையும் நேரத்தையும் இழப்பீர்கள். ஸோ இதுலெல்லாம் நீங்க கூடுதல் கவனத்தை இருக்கணும். மறைமுகமான ஏதாவது ஒரு வேலை தொழில் பார்த்து அதன் ரீதியாக கிடைக்கக்கூடிய அந்த பணமானது உங்களுக்கு பெரிய அளவு நஷ்டத்தையோ அல்லது பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் நீங்கள் கூடுதல் கவனம் தேவை. மேற்கொண்டு இந்த கல்குவாரி, கிரானைட்டு, இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயம், கற்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், விவசாயம் சம்பந்தமான தொழில்துறைகள், கால்நடை வளர்ப்பு, சரிங்களா, பால் சம்பந்தமான கால்நடை வளர்ப்பு, ஆடு மாடு கோழி வளர்ப்பு, இது எல்லாமே உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு ஒரு யோகத்தை உறுதியான முறையில் கொடுக்கும். இதை தாராளமாக நீங்கள் பண்ணலாம். அரசாங்க வேலை நான் சொன்ன மாதிரி மற்ற துறைகளை தாண்டி குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த வனத்துறை, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல அதிகப்படியான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மெக்கானிக்கல் சம்பந்தமான தொழில்துறைகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். என்னதான் மெக்கானிக்கல் சம்பந்தம் படித்தாலும் நீங்கள் ஐடியில் போய் கால் தடம் பதிக்க தான் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி இன்றைய கலியுகத்தில். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வழிபாடு தெய்வம் என்றால் உங்களுக்கு ஒரு பெயர் புகழும் கிடைக்கணும், பணம் காசும் கிடைக்கணும், நிரந்தரமான ஒரு லாபமும் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நீங்கள் பண்ண வேண்டியது கண்டிப்பாக முருகன் அல்லது வேறேனும் தெய்வங்களுக்கு பாத யாத்திரை, கால் நோக பாத யாத்திரை போகிறது, மலையில் இருக்கக்கூடிய சிவனை மலையேறி தரிசனம் பண்றது, அதிகப்படியான காடுகளில் இருக்கக்கூடிய மலைகளில் இருக்கக்கூடிய தெய்வங்களை தேடி சென்று வழிபாடு பண்ணுவது, இதை உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்த நீங்க அடிக்கடி பண்ணுகின்ற பொழுது கண்டிப்பா உங்களுடைய கர்மமானது கழிந்து உங்களுக்கு ஒரு தோஷங்களானது நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே நிரந்தரமான ஒரு லாபமும் நினைச்ச மாதிரி ஒரு வேலை தொழிலும் கண்டிப்பா அமையும். அதே போல உங்களுடைய திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனையும் சரியாகும். ஸோ இந்த ஒரு வழிபாடு பரிகாரம் தவறாம நீங்க பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லா இருக்கும். இதற்கடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு, ரேவதி நட்சத்திரம் என்பது புதன் பகவானுக்குரிய நட்சத்திரம். அந்த புதன் பகவான் கல்விக்கும் கலைக்கும் வித்தைக்கும் காரக கிரகம். அதனால சொல் புத்தியோட சுயபுத்தி அதிகம் இந்த ரேவதி நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு. மீன ராசியில கடைசி நட்சத்திரமா வரக்கூடியது அந்த ரேவதி நட்சத்திரம். அதிபதி புதன். அந்த புதன் ஏழாம் இடான கன்னியில் உச்சமடைகிறார். அப்போ நட்புகளாலும் உறவுகளாலும் மிகப்பெரிய அளவு மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க. எப்பவுமே ஒரு நட்போடையும் உறவுகளோடையும் சேர்ந்து இருப்பது ரேவதி நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய லாபம். ஆனா என்னதான் அப்படி சொன்னாலும் நீங்க தனியா நின்று ஜெயிக்கக்கூடிய எண்ணத்துல தான் நீங்க இருப்பீங்க. ஆனா உறவுகளோடையும் நட்புகளும் சேர்த்துக் கொள்வது உங்களுக்கு இன்னொரு விதத்தில் லாபத்தை கொடுக்கும். வேண்டாம் அப்படின்னு ஒரு கோபத்துல நீங்க விட்டுறிஞ்சு விட்டு கொடுத்துட்டு வந்துருவீங்க. ஆனா அதனால இழப்பு உங்களுக்கு தான். ஸோ விட்டு கொடுக்காமல் இருந்தால் உறவுகளோடு வரவும் கிடைக்கும் உங்களுக்கு. இது எப்பவுமே மனசுல பதிய வச்சுக்கோங்க. சரி, தொழில் அல்லது வேலை என்று எடுத்துக்கொண்டால் கண்டிப்பா அந்த teaching line, B Com, M Com, accounts, auditing, கவிதை எழுதுவது, பாடல் எழுதுவது மற்றும் வாக்கு சம்பந்தப்பட்ட மார்க்கெட்டிங் சம்பந்தமான, அதை பேச்சு தான் அங்கே வேலை, மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட வேலை, கணக்கு சம்பந்தப்பட்ட அக்கௌண்ட்டு, ஆடிட்டரு, கேஷியர் இந்த சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் மற்றும் தையல் கலைகள் மற்றும் மற்றவர்களுக்கு கற்றுத்தரக்கூடிய டீச்சிங் கோச்சிங் லைனில் ஏதாவது ஒரு லைனில், ஸோ இப்படிலாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மற்றவர்களுக்கு கட்டளை இடக்கூடிய ஒரு சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கலாம். அதில் தொழிலில் எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் உங்களுக்கு கூட்டு இல்லாமல் தனித்துவம் தொடங்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் மற்றவர்களும் கூட்டு சேர்த்து கொள்வது உங்களுக்கு நல்லது.
சரிங்களா? ஸோ அப்படி சேர்த்து அவங்களுடைய வழி நடத்தும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவு தொழில் ரீதியான லாபங்கள் உண்டு. சொந்தமாக வீடு கட்டக்கூடிய, சொந்தமாக அந்த வீட்டை உருவாக்கக்கூடிய திறன் இந்த ரேவதி பிறந்த உங்களுக்கு உண்டு. திருமண வாழ்க்கைக்கு பின்பாக தொழிலும் வீடும் வேலையும் நிச்சயம் அமையும், அதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழிலுக்கும் வீட்டுக்கும் ரொம்ப ரொம்ப yogam னா திருமண வாழ்க்கைக்கு பின்பாகத்தான். ஸோ அதுக்கு வாய்ப்பு ரொம்ப உண்டு. அதே போல் உறவில் மாமன் வழி உறவுகள் இருந்தால் அவர்கள் மூலமாக உதவிகளை நீங்கள் பெற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்லது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி கண்டிப்பாக வண்டி வாகன ஆஸ்தி yogam சொல்லக்கூடிய அசையும் அசையா சொத்துக்கள் yogam ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் அது கிடைக்கிறதுக்கும் அந்த சொத்துக்கள் ரீதியாக வம்பு வழக்கு பிரச்சனையை நீண்ட காலம் சந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதையெல்லாம் கிரகம் கொடுத்தாலும் ஆஸ்தி யோகத்தை நிரந்தரமாக கண்டிப்பாக அந்த சொத்துக்களில் இறுதி தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக முடியும். அதில் நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். கல்வியும் கலையும் மட்டுமே ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவனுக்கு கடைசி வரை உங்களுக்கு ஒரு வருமானத்தை லாபத்தை கொடுக்கும். அதை நீங்கள் தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க, மற்றபடி பயப்பட தேவையில்லை. ஸோ எங்கே மைனஸ் இருக்குது, எங்கே நீங்கள் வந்து பொருள் இழப்பு உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னா அதே புதன் பகவான் உங்களுடைய meena ராசியில தான் நீசம் அடைகிறார். ஸோ உங்களுடைய விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை, உங்களுடைய அவசரம், உங்களுடைய கோபங்கள், ஸோ ஒரு வேகத்தில் மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்துறது, அதே போல் சில பேரை கண்மூடித்தனமாக நம்பிடுறது. ஸோ அப்படிப்பட்ட நம்பிக்கையின் பேரில் தான் நீங்கள் பொருள் இழப்பு விஷயத்தை இழப்பீங்க. ஸோ வார்த்தைகள், மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொய்யான வாக்குறுதிகளை நம்பி நீங்கள் பொருள் கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப உண்டு. அதே போல் கையெழுத்து கையெழுத்து டாக்குமெண்ட்டு, பத்திரங்கள், இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு அவ்வப்போது எழும். ஸோ அந்த பிரச்சனைகளில், அந்த பத்திரங்களில் அல்லது டாக்குமெண்ட்டில் இருக்கக்கூடிய பிழைகளே உங்களுக்கு தலையெழுத்தே மாற்றும். ஸோ இதில் எல்லாமே நீங்கள் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். மற்றபடி வேறு தெய்வ வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டா கண்டிப்பாக விஷ்ணு பகவானுடைய வழிபாடு, புதன்கிழமை அன்று விஷ்ணு பகவானுடைய வழிபாடு, பெருமாளுடைய வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. பெரிய அளவு நன்மை உங்களுக்கு நடக்கும். திருவெண்காடு சென்று புதனை வணங்குவதும், படிக்க முடியாத ஏழை எளிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான கல்வி சம்பந்தமான உதவி செய்யறதும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை செய்யும். இந்த ஒரு வழிபாடை தவறாமல் நீங்கள் பண்ணிக்கணும். ஸோ நல்லது. நாம் இன்றைய meena ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.